ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரியவா சரணம். கல்யாணம் நடக்குமா, நடக்காதா? நடத்தலாமா, கூடாதா? என்ற நிலையில் ஃபிட்ஸ் உள்ள பெண்ணுக்கு அனுகிரகம் பண்ணின பெரியவா. மாலை மாற்றல், ஊஞ்சல், திருஷ்டி கழித்தல் எல்லாம் மகிழ்ச்சியாக நடந்தது. மணமகள் மேடையில் வந்து உட்கார்ந்தாள். அப்போதுதான் யாருமே எதிர்பார்க்காத அந்த நிகழ்ச்சி. மணப்பெண் மயக்கம் போட்டு ஃபிட்ஸ் வந்து விழுந்து விட்டாள். இரண்டு குடும்பத்தினரும் ஒன்றாக வந்து பெரியவாளிடம் கல்யாண பத்திரிகை சமர்ப்பித்து அனுகிரகம் பெற்று சென்றிருந்தார்கள் 10-12 நாட்களுக்கு முன். அப்படியும் இப்படி ஓர் இடி. கல்யாணம் நடக்குமா, நடக்காதா? நடத்தலாமா, கூடாதா? ஃபிட்ஸ் உள்ள பெண்ணை ஏமாந்தவன் தலையில் கட்டிவிட பார்க்கிறீர்களா என்ற சோதனை. விவாக சடங்குகளை நடத்தி வைத்துக் கொண்டிருந்த வைத்தியருக்கு சட்டென்று ஒரு யோஜனை தோன்றியது. இதோ பாருங்க, லக்னத்துக்கு நிறைய நேரம் இருக்கு. எனக்கு என்ன தோன்றதுன்னா, பெரியவா கிட்ட இந்த சமாச்சாரத்தை சொல்லி தெரியப்படுத்தி அவர்கள் உத்தரவுப்படி நடப்போம். அடுத்த நிமிடம் ஸ்ரீ மடம் மேனேஜருக்கு தொலைபேசியில் செய்தி தெரிவிக்கப்பட்டது. அவர் பெரியவாளிடம் விண்ணப்பித்துக் கொண்டிருந்தார். பெரியவா சிறிது நேரம் சிந்தனையில் ஆழ்ந்து விட்டு சொன்னார்கள், பெண் வீட்டாருக்கு குலதெய்வம் ஒரு மகமாயி. அந்த தெய்வத்திற்கு பிரார்த்தனை செய்து ஒரு வேப்பிலை கொத்தை பெண்ணின் தலையில் சொருகணும். அநேகமா சரியாயிடும். அதன்படி வேப்பிலை கொத்தை பெண் அருகே கொண்டு சென்ற உடனேயே அவள் மயக்கம் தெளிந்து தானாகவே எழுந்து உட்கார்ந்தாள். க்ஷேமமா ஹோமம் ஆனவுடன் காஞ்சியில் வந்து மகா பெரியவாவை தரிசித்துக் கொண்டார்கள் தம்பதிகள். மகா பெரியவா அனுகிரகத்தாலே கல்யாணம் நல்லபடியா நடந்தது. மகமாயி அனுகிரகத்தினாலேன்னு சொல்லுங்கோ. ஃபிட்ஸ் என்று இழுத்தார் பெண்ணின் தகப்பனார். ஃபிட்டென்னு சொல்லுங்கோ காரமாக சொன்னார் மகா பெரியவா. ஃபிட்ஸ் வந்தது தெய்வ குற்றம், ஃபிட் வந்தது பெரியவா அனுகிரகம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம்.